நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? உங்களை இந்த நாளில் சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. என்ன ஒரு சில பேருடைய முகம்லாம் அப்படியே சோகமாக இருக்குது, துக்கமாக இருக்குது, ஏதாவது தெரியுதா? ஒன்றும் புரியலையே அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்லை, எப்போதுமே பார்த்தீங்கன்னா தவக்காலம் ஆரம்பிச்சிச்சுனாலே ஒரு சோகம் வந்துடுது. சரி, ஏன் சோகப்படுறாங்க அப்படின்னு பார்த்தா, ச்சே ஆண்டவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரே நமக்காக அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் இந்த நாற்பது நாளுக்கு கறி சாப்பிட முடியாதே, தவத்திலே இருக்கணுமே, விரதம் இருக்க சொல்லுவாங்களே வீட்டில் அப்படின்னு யோசிக்கிற மாதிரியும் தெரியுது. எவ்வளவோ பண்ணுறோம், ஆண்டவருக்காக இதை பண்ண முடியாதா? யோசித்து பாருங்க இல்லைங்களா? இந்த தவக்காலம் நாற்பது நாள் நம்முடைய வாழ்வை அலசி ஆராய்ந்து பார்த்து ஒரு மனமாற்றம் அடைந்து ஒரு புதிய வாழ்க்கையை நாம் ஆரம்பிப்பதற்கு ஒரு தூண்டுதலை தரக்கூடிய ஒரு காலம் இது. ஒரு அருளின் காலம், மனமாற்றத்தின் காலம் இல்லைங்களா? அதனால் இந்த நாட்களில் ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த தியானிக்கிறத வெறுமனே தியானிச்சு நாற்பது நாள் கழிச்சு மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு போகிறதில்ல. ஒரு மனமாற்றம் அடைந்து அவருடைய வழியில் அந்த இறையாட்சியை கட்டி எழுப்புவதற்கு நம்ம எந்த அளவுக்கு நம்மை கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அதனால நம்ம பிறருக்கு அறிவுரை சொல்லணும்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? நம்மையே சரி செய்து கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவர் வந்து அருமையான நாட்களை கொடுத்திருக்கிறார். ஏன்னா அவரே பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் உண்ணாமல் நீர் அருந்தாமல் அப்படியே வந்து நோன்பு இருந்தார் அப்படின்னு வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே இருந்தார் அப்படின்னா எப்படி இல்லைங்களா? சிலுவையில் இருக்கும் பொழுதும் கூட பிறரை மன்னிக்கிறார். அந்த நேரத்தில் அந்த நல்ல கள்வன் கேட்கும் பொழுது அவனுக்கு வான் வீட்டை கொடுக்கிறார், உறுதியளிக்கிறார். அப்போ ஆண்டவர் இந்த சிலுவையில் துன்புற்ற பொழுது கூட அப்படிப்பட்ட மனிதநேயத்தை வெளிப்படுத்தினார். நாமும் செய்ய முடியும் என்பதை உணர்த்தி இருக்கிறார். அதனால தவக்காலத்துல நம்ம எவ்வளோ ஒருத்தல் செய்ய முடியும், எவ்வளோ உண்மையாக கடவுளை வழிபட முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்முடைய வாழ்வை அலசி ஆராய்ந்து பார்த்து மனமாற்றத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். சரிங்களா? சரி, அதனால தவக்காலம் மனமாற்றத்தின் காலம், அருளின் காலம். அருளை பெற்று ஆண்டவருடைய விருப்பமாக இறையாட்சியை கட்டியெழுப்ப நம்மை ஒப்புக் கொடுக்கலாம். ஓகே, சரி. கடந்த வாரம் கேட்ட கேள்விக்கான இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்ல திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து கேட்ட கேள்விக்கான பதில் நான் சொல்லணும் இல்லையா? சொல்லிடலாமா? என்ன கேள்வி கேட்டேன் முதல்ல? உலகமெங்கும் சிதறி வாழும் எல்லா நம்பிக்கை கொண்டோரும் யாரில் ஒருவர் ஒருவரோடு தொடர்பு கொண்டிருக்கின்றனர்? பதில் எழுதி அமைச்சிருக்கிறாங்க ஒரு சில பேர், பார்த்தேன். யாரில்? தூய ஆவியாரில். உலகமெங்கும் சிதறி வாழும் எல்லா நம்பிக்கை கொண்டோரும் தூய ஆவியாரில் ஒருவர் ஒருவரோடு தொடர்பு கொண்டிருக்கின்றனர். புரியுதுங்களா? தூய ஆவியாரில் யாரும் எழுதியிருந்தீங்களோ அவங்களாம் சரியான பதிலை எழுதி அமைச்சிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்கு சர்ப்ரைஸ் விரைவில் தெரியப்படுத்தப்படும். சரிங்களா? சரி, இப்போ நேரம் ஆயிடுச்சு. அன்பர்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா விசாரிக்கணும். விசாரிச்சிடலாமா? இந்த வந்துட்டாங்க. ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க. வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர், நாங்க நலம் ஃபாதர்.
சந்தோஷம், உங்களோட பேசுறதுல மகிழ்ச்சியா இருக்குது. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என்னோட பேர் வந்து ஜஸ்டின் கோபிநாத். நான் இங்க கொடைக்கானல் திரு இருதய ஆலய அந்த பங்குல இருக்கிறேன்.
ஓகே, உங்க வீட்டில் யாரா இருக்கா? உங்க பேர்லாம் சொல்லுங்க.
என்னோட மனைவியோட பேர் வந்து குழந்தை மேரி ஷீபா. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, J K Gifton Aro, J K Godwin Austin. Godwin Austin வந்து என் மூத்த பையன், கிப்டன் வந்து என்னோட சின்ன பையன்.
மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மாதா டிவின்னு சொல்றது அது எங்க வீடு.
ம்,
உண்மையில சொன்னா நான் உடம்பு சரியில்லாம, அதாவது சிக்கன் பாக்ஸ் வந்து வீட்டுல இருக்கும்போது எனக்கு கோயிலுக்கு போக முடியல, அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில என் வீட்டுக்குள்ள நான் மாஸ் பார்த்தேன். அந்த உணர்வு எனக்கு ஒரு நாளும் இப்ப எனக்கு அதை சொல்லி நினைக்கும் போது எனக்கு உடம்பெல்லாம் அப்படி ஒரு புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஃபீலிங். எனக்கு வீட்டுக்குள்ள நற்கருணை பாக்குறதும். அப்ப எனக்கு இங்க தெரிஞ்ச ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க, நீங்க கோயில்ல எப்படி மாஸ் பாக்குறீங்க, உட்கார்ந்து நிக்க வேண்டிய இடத்துல நின்று, முழங்கால் போட வேண்டிய இடத்துல முழங்கால் போட்டு, அந்த மாதிரி நான் நின்று பார்த்தது மாஸ் தான். அந்த காலையில சாயந்தரம் ஒரு நாள் நான் சப்போஸ் எனக்கு மாஸ் பார்க்க முடியாம இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நாளே எனக்கு போனது மாதிரி ஒரு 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 ஃபீலிங்கான ஒரு விஷயமா இருக்கு.
Super super. So Matha T V வந்து உங்களுடைய குடும்பத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு
உங்களோட எப்படி உடம்புல நமக்கு கை கால்லாம் ஒரு பாத்திரம் இருக்குதோ அதே மாதிரி மாதா டிவி வந்து எங்களுக்கு ஒரு உயிர் மாதிரி. எங்களோட ஒவ்வொருத்தவங்களோட என்னோட காலையில எந்திரிச்சோன்னா எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்கன்னா அவங்க இருக்கிறது கேரளால இருப்பாங்க. ஆனா அவங்க சொல்லுவாங்க, தம்பி நீ போனை கட் பண்ணி எனக்கு ஜெபமாலை போய்க்கிட்டு ஜெபமாலை முடிஞ்சிட்டு பேசி, இப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. அப்ப நாங்க எந்த அளவுக்கு மாதா டிவியோட ஈர்க்கமா இருக்கோம்.
சூப்பர் சூப்பர், அருமை. மாதா டிவி வந்ததுனால என்னென்ன நல்ல விஷயங்கள் நம்முடைய குடும்பங்களில் நடந்திருக்கு, என்னென்ன பழக்க வழக்கங்கள்லாம் மாறி இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்க இதை சொல்லணும்னா நான் இதை சொல்லிதான் ஆகணும் ஃபாதர். எனக்கு மறக்க முடியாத, நான் அந்த மாதா சேனல்ல இந்த டோன் போஸ்கோ அவரோட அந்த ஒரு அற்புதமான அவரோட அந்த வாழ்க்கை வரலாறுல ஒரு சீரியல் போய்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி அந்த சீரியல் எபிசோடு போய்கிட்டே இருந்துச்சு. அது மத்தியானம் மத்தியானம் நின்று நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதை பார்க்கும்போது ஒவ்வொரு சாதாரண ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு எளிமையான ஒரு ஏழையான குடும்பத்துல இருந்து ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து அவங்க கஷ்டப்பட்டு படிச்சு அந்த ஒரு குரு பட்டத்துக்கு வந்து நிறைய பிள்ளைகளுக்கு அவர் தந்தையா இருந்த அந்த ஒரு சம்பவம் உண்மையிலே அது எங்களை அவ்வளவு உருகிருச்சு. நான் அதுக்காக திருப்பி போய் அந்த அவரோட வரலாறை எடுத்து வச்சு என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். அதுக்கு காரணமும் மாதா சேனல் தான். நமக்குள்ள எல்லா மனுஷங்களையும் நல்லவங்க கெட்டவங்க எல்லாருமே இப்போ பிளஸ் மைனஸ் எல்லாமே இருக்குது. ஆனா அந்த டவுன் பஸ்கோவோட வரலாறு பார்க்கும்போது நமக்குள்ளேயும் இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சா நமக்குள்ளே இதே மாதிரி நிறைய புனிதர்கள் இருக்காங்க. நம்ம மனசுக்குள்ள நம்ம மனசாட்சியை புனிதப்படுத்தினாலே போதுமே அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய விஷயங்கள் நான் இந்த கதைகளை வந்து என் பிள்ளைகள்கிட்ட நான் ஒவ்வொரு தடவையும் இருந்து சொல்லுவேன். அந்த டோன் போஸ்கோவோட வரலாறை பாருங்க, எப்படி வாழ்ந்திருக்காங்க, அது அந்த ஒவ்வொரு புனிதர்களை பத்தியுள்ள விஷயங்கள் அவங்களோட வரலாறுகளை பத்தி மாதா டிவியில பேசுறது அது உண்மையில அதை மறக்க முடியாது. இப்படி எல்லாம் இருக்கிறாங்களா, இப்படி எல்லாம் வாழ்ந்திருக்காங்களா, எத்தனை பேர் அந்த ரத்த சாட்சி ஆயிருந்திருக்காங்க, இந்த விஷயங்கள்லாம் உண்மையில சொன்னா அது எல்லாமே நான் என் என் ஃப்ரெண்ட்ஸுகள்ட்டையும் சரி என் பிள்ளைகள்ட்டையும் சரி இதெல்லாமே நான் சொல்லிக் கொடுப்பேன். இப்பயும் எனக்கு யார் கிடைச்சாலும் ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை கேட்டாலும் அதை நான் பேசுறேன்னா அந்த நாலேஜ் எனக்கு வருதுன்னு சொன்னா மாதா டிவியால மட்டும்தான் வரும்.
சூப்பர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. மாதா டிவி பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாசுக்கு போக முடியல, நான் வயசாகி போயிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி எனக்கு டைம் இல்லை, நான் வந்து கொஞ்ச நேரம் தான் உட்கார்றேன், என்ன செய்யறது, எனக்கு வந்து ஆறு மணிக்கு தான் நான் வீட்டுக்கு வர்றேன், கோயிலுக்கு கூட போக முடியாது, அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு மாதா டிவியில நீங்க மாஸ் பாருங்க. அதுல நிறைய கருத்துக்கள் சொல்றாங்க, நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, நம்ம லைஃபுக்கு தேவைப்பட்ட நிறைய புனிதர்களோட வாழ்க்கைகளையே நம்ம திருப்பி பார்த்தாலே போதும், நம்ம ஒண்ணுமே இல்லை. எனக்கு இந்த மாதா டிவியில ஒர்க் பண்ற அத்தனை குழுவுக்கும் ஃபாதர் உங்களுக்கும் மற்ற எல்லா டீமுக்கும் இப்போ கடவுளோட நாமத்துல நான் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். அதே மாதிரி மாதா சேனல்ல எல்லா ப்ரோக்ராமும் கோரஸ்ல பாடுறது, அந்த காலையில இருக்கிற அந்த நமக்கு கேட்ட பாடல்களை திருப்பி திருப்பி அதை கேட்கும்போது அந்த வீடே அவ்வளவு மகிழ்ச்சியில நிக்குதுன்னு சொன்னா மாதா சேனல்ல மட்டும்தான் நிக்க முடியுது. அதனால காலையில நீங்க எல்லாருமே இதுல இருக்கிற நேயர்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய மாதாவோட பக்த ஜனங்கள் இந்த டிவி பார்க்கும்போது நீங்க எல்லாரும் என்ன செய்றீங்கன்னா காலையில எந்திரிச்சோன்னா அந்த டிவி ஆன் பண்ணுங்க. உங்களால அந்த மாசத்துல உட்கார முடியலையா, பிள்ளைகளை காலையில ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விடணுமா, அந்த நேரங்கள் ஒண்ணும் இல்ல, மாசை போட்டு விட்டுட்டு உங்களோட வேலைகளை பாருங்க.
கடவுளை மனசுல நினைச்சுக்கிட்டு அது அந்த மாஸ் முடிஞ்சோன்னு அந்த கோரஸ் பாட்டு இருக்கும். இதெல்லாம் அந்த இடத்துல வரும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வர்றது, அந்த வீட்டுக்குள்ள மகிழ்ச்சியும் சந்தோஷம் வர்றது நான் உணர்ந்தது. அந்த ஃபீலிங் நீங்களும் உணர்வீங்க. பட் ஆனா நான் என்ன சொல்றேன், உண்மையிலே தவ காலத்துல கிறிஸ்து பிறக்கிறது அந்த சிலுவையிலேயோ அந்த சுரூபத்திலேயோ அல்ல, நம்மளோட உள்ளத்திலேயும் இந்த மாதா சேனல் வழியா நிறைய காட்சிகள் நம்ம பார்க்கிறோம். நம்மளோட உள்ளத்திலையும் நம்மளோட திண்மைகளை மறந்து நன்மைகளை உயர்த்துற மாதிரி அந்த ஆண்டவர் நம்ம இதயத்துக்குள்ளேயும் உயர்த்து வரணும் தான் நான் நேயர்கள்ட்ட அனைவர்கிட்டையும் நான் சொல்றேன். இவ்வளவு நான் பேசுறேன்னு சொன்னா நான் எனக்கு இன்னும் நிறைய பேசணும்னு இருக்குது. பட் ஆனா எனக்கு இவ்வளவு பேசுறேன்னு சொன்னா அப்ப மாதா சேனல் நான் எந்த அளவுக்கு நான் லைக் பண்றேன், அதை எந்த அளவுக்கு நான் விரும்புறேன், அது எங்களோட உடம்புல ஒரு, நான் இப்பதான் சொன்னேன்ல, உடம்போட ஒரு பார்ட் மாதிரி எங்களுக்கு மாதா சேனல் எங்களோட ஒரு பார்ட்டு.
சூப்பர் சூப்பர். ரொம்ப அருமையாக உணர்வு பூர்வமாக ரொம்ப அழகாக நீங்கள் வந்து உண்மையாக எடுத்து சொன்னீங்க உங்களுடைய அனுபவங்களை. மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு பாட்டு பாடுறீங்களா? கேட்கலாம்.
തിരുനാമ കീർത്തനം പാടുവാനല്ലെങ്കിൽ നാവെനിക്കെന്തിനു മാതാ, അതിരുകളില്ലാത്ത സ്നേഹം, ദൈവസ്നേഹം, നിത്യസ്നേഹം, അളവുകളില്ലാത്ത സ്നേഹം, ദൈവസ്നേഹം, നിത്യസ്നേഹം.
Super super super. அருமை அருமை அருமை. ரொம்ப அருமையாக பாடினீங்க. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அருள் வளங்களை அருள்வாராக. உங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழிநடத்தி உங்கள் குடும்பத்தை மென்மேலும் உயர்த்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ thank you, ரொம்ப நன்றி அருமையான பகிர்வுக்கு. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியோட இணைஞ்சிருங்க. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிச்சுக்கிறோம். கடவுள் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பார். Thank you thank you thank you thank you.
Thank you, thank you.
Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, கொடைக்கானல்லேருந்து சகோதரர் ஜஸ்டின் கோபிநாத் பேசினாங்க. ரொம்ப அருமையாக உணர்வு பூர்வமாக அப்படியே உள்ள தாழத்திலிருந்து பேசினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மாதா தொலைக்காட்சியை நேசிக்கிறாங்க, அனுபவங்களை பெற்றிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வாழ்த்துக்கள், நன்றிகள் சகோதரரே. உங்களுடைய அருமையான பகிர்தலுக்கு உங்களுக்காக சிறப்பாக ஜெபிச்சுக்கிறோம். நீங்களும் மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து ஜெபிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி அங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நல்லா இருக்கோம்
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உங்களோட பேசுறதுல. இந்த நாள்ல உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ரொம்ப என் பேரு அன்னம், இவங்க பேரு அலாய்ஷியஸ்.
ஓகே.
உம் நாங்க இது பாத்திமா கோடம்பாக்கம் பங்கு.
கோடம்பாக்கம் பாத்திமா அன்னை ஆலயங்களா? சரி சரி சரி.
ஆமா, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பேரும் வெளியூர்ல இருக்காங்க, பொம்பளை பிள்ளைங்க.
ஆ ஆ பேரு?
Maria Xavier Deepika, Maria Josephine Rashmika.
Super super. சொல்லுங்கம்மா, மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
Madha டிவினா ஒரே வரியில சொல்லணும்னா எங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம்.
Wow, super super. ஏமா அப்படி உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு?
இல்ல ஃபாதர், இந்த லாக்டவுன் டைம்ல எல்லாம் அந்த மாதா டிவி இல்லைன்னா எங்களுக்கு பூசையோ அந்த அச்சிஷ்ட வர நிகழ்ச்சிகள் எதுவுமே எங்களுக்கு கிடைச்சிருக்காது.
ம்
இப்பவாது நிறைய மற்ற இந்த இதுல எல்லாம் வருது யூடியூப்ல. அப்போ வந்து மாதா டிவி மட்டும்தான். அதனால எங்களுக்கு அது வந்து ரொம்ப அந்த கோயிலுக்கு போகாட்டினாலும் கோயிலுக்கு போன ஒரு திருப்தி எங்களுக்கு. அது இல்லாம எனக்கு வந்து ஒரு ஆஹ் ஒரு சாட்சியாவே சொல்லணும். ஏன்னா இவங்க வந்து கேன்சர் சர்வைவர். அவங்களுக்கு டுவெண்ட்டி ஒன்ல வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி நாற்பத்தி மூணு நாள் ஆஸ்பத்திரியில இருந்தாங்க, ஐசியூல எல்லாம் இருந்தாங்க. நினைவே திரும்பல, வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. மூணு மாசம் தான் லைஃப் டைம் கொடுத்து அனுப்பிட்டாங்க. அப்புறம் நாங்க வீட்டுக்கு வந்த மறுநாள்ல இருந்து மாதா டிவி தான் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிட்டு இருக்கோம். அவங்க கண்ணில் எப்பவாவது திறக்கும் போது மாதா டிவியை பார்ப்பாங்க. அந்த ஐபால்ஸ் எல்லாம் அப்படியே நில குத்தி போய் இருக்கும். திரும்ப மாதா டிவி அந்த ஜோமால பார்க்கும்போது அப்படியே வாய் கொஞ்சம் கொஞ்சமா அசைய ஆரம்பிச்சுட்டு இந்த ஐபால்ஸ் எல்லாம் மூவ் ஆக ஆரம்பிச்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல இருந்து நாங்க ஜெபம் சொல்லிட்டே இருப்போம், அருள் இந்த மாதிரியே சொல்லுங்க அப்படின்னு. கை அசைய ஆரம்பிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேச்சு வர ஆரம்பிச்சு நினைவும் வர ஆரம்பிச்சுட்டு. இந்த மாதா டிவினாலதான் அவங்க இன்னைக்கு வர உயிரோட இருக்கிறாங்க. அந்த இன்னைக்கு வர அந்த நிகழ்ச்சிகள் தான் பார்த்துட்டு இருப்பாங்க, வேற எதுவும் கிடையாது.
super. Praise the Lord, praise the Lord, Ave Maria.
Thank you father.
ஐயா நீங்க சொல்லுங்க, மாதா டிவி உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃபாதர். கடவுள் கொடுத்த ஒரு வரம். உங்ககிட்ட நான் அன்னம் வாங்கியிருக்கேன் பாத்திரம் கோயில்ல.
ஆ சரி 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 சரி. அம்மா, மாதா டிவி பார்க்கறதுனால என்ன உபயோகமா இருக்குது, என்ன பிரயோஜனமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து மாதா டிவில வந்து இந்த ஆராதனை தான் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். என்னன்னா, நான் வந்து அந்த ஆராதனை நீங்க லைவா போடுற டைம்ல பார்க்க முடியாது. நைன் ஓ கிளாக் யூடியூப்ல போட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருவோம். கதவு கதவு எல்லாம் சாத்திட்டு உட்காந்துருவோம். ஃபுல்லா அந்த பத்து மணி வேற எங்களுக்கு எந்த டிஸ்ட்ரக்ஷனும் கிடையாது. ஃபுல்லா உட்காந்து பார்ப்போம். அது ஒரு நாள் பார்க்கலன்னா என்னவோ மனசு கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்குது. அது ரொம்ப வந்து மனசுக்கு ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலையை கொடுக்குது எங்களுக்கு. எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் இது பண்ற மாதிரி இருக்குது.
உங்க பிள்ளைங்கெல்லாம் வெளியில இருக்கிறாங்க, மாதா டிவி பார்க்கறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்றீங்க. மாதா டிவியை பற்றி உங்க பிள்ளைங்கள்ட்ட ஷேர் பண்ணுவீங்களா?
ஆமா, ஷேர் பண்ணுவோம். இந்த இன்னைக்கு பாருடி, இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவேன். என் பொண்ணுகிட்ட வேற சொல்லுவேன். அந்த பாடுறதுல இந்த மாதா டிவில நடக்கிற ஆதாரம் பாடுற ஒரு நாலு வரி வந்து எனக்கு ரொம்ப மனசை தொட்ட வரி. இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன், எந்த அற்ப வாழ்வுதனை உந்தன் பாதம் அர்ப்பணிக்கிறேன்.
ம்
இதை எப்பவும் நான் சமையல் பண்ணும்போது கூட அதை பாடிக்கிட்டே தான் நான் எல்லாம் பண்ணுவேன். அது அந்த பிள்ளைகிட்ட எப்பவும் சொல்லுவேன், எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும்போது இதை நான் முணுமுணுத்துக்கிட்டே இருப்பேன்டி, நீங்களும் அது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. பிள்ளைங்களும் டெய்லி ஆராதனை பாத்துருவாங்க.
சூப்பர் சூப்பர்மா. மாதா டிவி பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு, நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா பாருங்க. நீங்க வந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தை டைரக்டா அவங்களுக்கு கிடைக்கும் மாதா டிவி பார்த்தேன். ஏன்னா என்ன கஷ்டத்துல இருந்தாலும் மாதா டிவி பார்க்கும்போது அப்படியே மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு.
ஓகே, சூப்பர்மா, சூப்பர். அழகா சொன்னீங்க.
அதனால எல்லாத்துக்கிட்டையும் அதான் சொல்லுவேன், மாதா டிவில இந்த நிகழ்ச்சி பாருங்க, அந்த நிகழ்ச்சி. நான் ரொம்ப மாதா டிவி ஆராதனை பார்ப்பேன், ஜெபமாலை பார்ப்பேன், மத்தபடி வத்திக்கான் செய்திகள் அதான் பார்ப்பேன். இவங்க நான் வெளியில போயிட்டேன்னா இருபத்தி நாலு மணி நேரம் மாதா டிவி தான், வேற எதுவும் கிடையாது. தூங்குற நேரம் மட்டும்தான் தூங்குவாங்க, மத்த நேரத்துல மாதா டிவி தான் பார்த்துட்டே இருப்பாங்க.
சூப்பர் சூப்பர். சரிம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறீங்களா? கேட்கலாம்.
உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா.
உலகாளும் தாயே அருள் தாரும், உலகாளும் தாயே அருள் தாரும்,
முடமான மகனை நடமாட வைத்தா, கடல் மீது தவித்த கப்பலை காத்தா.
நடமாட வைத்த கப்பலை காத்தாய்.
சூப்பர், அருமை அருமை அருமை, அழகா, Very nice.
Thank you.
ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் இருவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நல்ல எதிர்காலத்தை வழங்குவாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் ஆண்டவர் உங்களை காத்து வழி நடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். ஸோ ரொம்ப நன்றி.
Thank you, thank you father.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிச்சுக்கிறோம். ஓகேங்களா?
Okay father, okay, thank you father,
நன்றி நன்றி நன்றி. Thank you.
Thank you.
நன்றி நன்றி.
thank you.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, கோடம்பாக்கத்திலேருந்து அம்மா அன்னம், அப்பா அலோசியஸ் பேசுனாங்க. ரொம்ப நெகிழ்ச்சியான அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். மாதா தொலைக்காட்சி வழியாக எப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே, அதாவது யதார்த்தமாக அவங்களுடைய பகிர்வு இருந்தது. ரொம்ப நன்றிங்கம்மா, உங்களுடைய பகிர்தலுக்கு, அருமையான அன்பான வார்த்தைகளுக்கு நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இணைஞ்சிருங்க. உங்களுக்கு சிறப்பாக நாங்கள் ஜெபிப்போம். இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நான் விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வண வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
நலமா? நீங்க நலமா?
ரொம்ப நல்லா இருக்கும் ஃபாதர்.
நீங்க நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம். உங்களை சந்திக்க ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர், என் பேர் ஆண்டனி ராஜ். இவங்க என்னுடைய மனைவி ஜோன். எங்க- எங்களுக்கு ரெண்டு பசங்க ஃபாதர். பெரியவன் பேரு ரெக்ஸ் விமல் ராஜ். படிச்சு முடிச்சுட்டு மும்பையில வேலை செஞ்சுட்டு இருக்காரு இப்ப.
ரெண்டாவது son Kevin Anandaraj, college third year பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, எங்கேருந்து பேசுறீங்க?
கோவை மறை மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபம் பகுதியில வசிக்கிறோம் ஃபாதர்.
உங்க
எங்களுடைய புனித குழந்தை தெரசம்மாள் ஆலயம்.
Okay, super. சரி சொல்லுங்க, மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
எங்களுடைய தஞ்சம் ஃபாதர்.
தஞ்சம். ஆ, வித்தியாசமா அழகா சொல்லியிருக்கிறீங்க. ஏன் உங்களுக்கு அப்படி சொல்லணும்னு தோணுச்சுமா?
நம்மளோட இக்கட்டான நேரத்துல அதை விட்டு எங்களுக்கு வேற வழியே இல்லை. அது நாங்க அதை ஆன் பண்ணி உட்காந்துட்டோம்னா எங்களுடைய துன்பம் துயரமெல்லாம் நாங்க மறந்துடுறோம்.
ம் ம்
துன்பங்களே எங்கள் தஞ்சம்.
எந்தெந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அப்படி தோணும்?
ஆராதனை ஃபாதர்.
ம்
ஆராதனை பாடல் நேரம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
அப்புறம் மாஸ் ரொம்ப பிடிக்கும். எடுத்து வாசி, அப்புறம் இறைவார்த்தை பகிர்வு. மூணு ஃபாதர் பேசுவாங்க இல்லையா, அவங்களுடைய கருத்து கலவை வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது ஃபாதர் எங்களுக்கு.
Super super.
எனக்கு ஃபாதர் மாதா டிவினா கடவுள் நம்மோடு,
கடவுள் நம்மோடு, இமானுவேல்.
இமானுவேல். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு எங்க போனாலும் எங்க கூட மாதா டிவி பயணிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே. ம்
மொபைல்ல, Whatsapp, Facebookஐ திறந்தா மாதா டிவியில நிகழ்ச்சி வருது. ஈவன் இப்ப பாத்தீங்கன்னா ரீல்ஸ் கூட ஒவ்வொரு இதான் ஷார்ட்டா வந்துட்டு இருக்கு.
ம்
ரொம்ப சிறப்பா கடவுள் நம்மோடு இருக்கிற ஒரு ஃபீல், மாதா நம்மளோட இருக்காங்க. மாதா டிவி டிவியை போட்டுதான் நம்ம பார்க்கணும்னு இல்லை. எங்க இருந்தாலும் பயணம் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைச்சதுன்னா அந்த நேரத்துல பாக்குறது கூட இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு father. Thank you very much for this gift.
super, அருமையா சொன்னீங்க. ஒரு இது வரைக்கும் சொல்ல யாருமே நீங்க சொன்னது ஒரு வித்தியாசம், ரெண்டு பேருமே வித்தியாசமா சொல்லியிருக்கிறீங்க. அதுவும் குறிப்பா in all the platforms in Madha T V அப்படின்னு சொல்றது ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க.
Yes
Nice nice. Madha T V பார்க்கறதுனால எந்தெந்த மாற்றங்கள்லாம் நடக்குது, எந்தெந்த நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
father, Madha T V பாக்குறதுனால நாங்க ஆலயம் அறிவோன்னு ஒரு நிகழ்ச்சி கொடுக்குறீங்க ஃபாதர். ஸோ நிறைய கோயில்களை பத்தியும் புனிதர்களை பத்தியும் எங்களால தெரிஞ்சுக்க முடியுது.
சூப்பர். ம்
ஸோ சப்போஸ் நம்ம அந்த ஊருக்கு போனா அந்த ஆலயத்தை நோக்கி போகலாம், மாதா டிவியில காட்டினாங்களே போய் ஜெபிக்கிறதுக்கு ஒரு தூண்டுதல் கொடுக்குது ஃபாதர். அப்புறம் அருமையா ஃபாதர் ஃபெலிக்ஸ் நினைக்கிறேன், ஒரு பேர் மறந்தேன், ஓவியத்துல ஜீசஸ் பேர் எழுதிட்டு அருமையான ஒரு நற்செய்தியை சொல்லுவார். It was very interesting.
ஆமா, S.
ரொம்ப அருமையான ப்ரோக்ராம்.
ம்
அது மூலமா கலை, ஓ கலையில கூட நம்மளால நற்செய்தியை பரப்ப முடியுங்கிற ஒரு லேர்னிங்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
எஸ். ம்
It was very nice. நிறைய இருக்கு
ம் ஆமா, நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க மாதா டிவினால என்ன நன்மைகள்?
நம்ம வீட்லயே ஆண்டவோட பிரசன்ஸை உணர்ந்துக்கலாம் ஃபாதர்.
சூப்பர், ரொம்ப அழகா சொல்லிங்க. Very nice. Madha T V பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஃபாதர். மாதா டிவி நம்முடைய T V. We are responsible for this T V. So சின்ன சின்ன ப்ரோக்ராம் மூலமா ரோசரி, ஸ்பான்சர், பூசைக்கு, நீத்தார் நினைவஞ்சலி, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நம்ம பெரிய அளவுக்கு நம்மளால சப்போர்ட் பண்ண முடியலனாலும் சின்ன சின்ன உதவிகள் மூலமா இந்த டிவியை நம்ம என்னைக்குமே விடக்கூடாது. நீடித்து மக்களுக்கு, கத்தோலிக்க மக்களுக்கு, பிற மக்களுக்கும் நம்மளுடைய நற்செய்தியை இந்த டிவியின் மூலமா, சேட்டலைட் மூலமா நமக்கு கண்டிப்பா கொடுக்கணும். இது நம்மளுடைய டிவி, நாம எல்லாரும் சேர்ந்து இதை சப்போர்ட் பண்ணணும். இதுதான் நான் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி.
அருமை அருமை, ரொம்ப அழகா சொன்னீங்க. அம்மா நீங்க என்ன சொல்ல வரீங்களே?
அன்னையின் பாதையில் ஆண்டவரை அடைவோம் ஃபாதர். இது நான் சொல்ல விரும்புற கருத்து மக்களுக்கு.
அம்மா வந்து நிறைய பஞ்ச் டைலாக் அடிக்கிறாங்க என்ன?
அவங்க கொஞ்சமா பேசுவாங்க, ஆனா ஆழமா பேசுவாங்க.
அதான் அதான் அம்மா வந்து இப்போ ஒரு இப்போ வந்து நம்ம டிவியில் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், ஜீசஸ் பஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு.
தப்பிக்கவே முடியாது.
ஆ ஆ அது மாதிரி அம்மா வச்சு அம்மா பஞ்ச் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
எக்ஸாக்ட்லி, கரெக்ட். ரொம்ப நல்லா இருக்கு. ஜீசஸ் பஞ்ச் லேட்டஸ்ட், இது நியூவா இருக்கு, நல்லா இருக்கு பாக்குறது, சூப்பர்.
இயேசுவோட வார்த்தைகள் வந்து மக்கள்கிட்ட யாரோ பஞ்ச் டைலாக் அடிக்கிறாங்க, நம்ம ஆண்டவர் பைபிள் ஃபுல்லா பஞ்ச் டைலாக் சொல்லி வச்சிருக்கிறாரு.
எஸ் எஸ் எஸ்
அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மனப்பாடம் பண்ண வைக்கணும். அதை ஒவ்வொருத்தரும் எப்படிப்பட்ட மாடுலேஷன்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறது ஒரு ஐடியா தான், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா. இது ஒரு மாதா டிவி நமக்கு வந்து ஒரு என்லைட்டன்மெண்டாவும் இருக்கு, என்டர்டைன்மெண்டாவும் இருக்கு, ரொம்ப சிறப்பா இருக்கு. அதனால நிறைய லேர்னிங்ஸ் கிடைக்குது, புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமை. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்களேன், கேட்கலாம்.
நீதான் புவியின் முகத்தை உருவாக்கினீர், ஆழ்கடலை அதனிடத்தில் தான் வைத்தீரே. ஆண்டவரே உம் பெருமையும் மகிமையும் என்ன.
மகிமையும்
ஆ.
சூப்பர், அருமையா பாடினீங்க, அருமையா பகிர்ந்துக்கிட்டீங்க. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம், ஓகேங்களா? ம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு அருள்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து வழி நடத்துவாராக. உங்கள் குடும்பத்தை முன்னேற்ற பாதையில் உயர்த்தி செல்வாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ஸோ நன்றி. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க. Okay, thank you thank you thank you thank you.
Thank you, thank you very much for thank you for.
Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, ஐயா ஆண்டனி, அம்மா ஜோன்ஸ் கோயம்புத்தூர்லேருந்து பேசுனாங்க. ரொம்ப யதார்த்தமாக தெளிவாக தங்களுடைய கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக பகிர்ந்து கொண்டார்கள். அம்மா வந்து பேசுனதெல்லாம் ரொம்ப அப்படியே டக்கு டக்குன்னு ரொம்ப ஷார்ட்டாக சொன்னாலும் ரொம்ப லேட்டஸ்ட்டாக சொன்னாங்க, ரொம்ப மீனிங்ஃபுல்லாக சொன்னாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ இருவருக்கும் வாழ்த்துக்கள். உங்களுடைய பகிர்தலுக்கு நன்றிகள். இன்று பங்கெடுத்த எல்லாருமே ரொம்ப அருமையாக மாதா தொலைக்காட்சியிடமிருந்து பெற்றுக்கொண்ட அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுடைய பங்கேற்புக்கு, உங்களுடைய பகிர்தலுக்கு என்றென்றும் நாங்கள் நன்றியை செலுத்துக்கிறோம். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம என்ன இறை வார்த்தை அப்படிங்கிறத இன்னைக்கு கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். தவக்காலத்தில் நுழைஞ்சிட்டோம் இல்லைங்களா? தவக்காலத்தினுடைய முதல் வாரத்தில் இருக்கிறோம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் நான்கு இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று வரை. எப்பொழுதுமே முதல் வாரத்தில் ஆண்டவருடைய சோதனைகள் தான், ஆண்டவர் சந்தித்த அந்த சோதனைகள் பகுதிகள் தான் கொடுக்கப்படும். அதில் இன்னைக்கு மூன்று சோதனைகளை லூக்கா நற்செய்தியாளர் தெளிவாக கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? ம் உடல் சோதனை, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அதிகார சோதனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புகழ் சோதனை. இது எல்லாருக்கும் வரக்கூடியது தான். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இது மாதிரி சோதனைகளை சந்திக்கிறோம். அது ஆண்டவர் ஒரு சாதாரண ஒரு இறைமகனாக இருந்தாலும் கூட ஒரு மனிதனாக அதை எவ்வாறு எதிர்கொண்டார் என்பதை தெளிவாக விளக்கக்கூடிய ஒரு நற்செய்தி. ஆனால் அதை அப்படியே விழுந்து விடாமல் அதுக்கு எதிராக போராடி அதை வெற்றி கொண்டார் அப்படிங்கிறது தான். இப்போ சொல்கிறதே என்ன, ஆண்டவர் நம்மிடம் சோதனைகள் எல்லாத்துக்கும் வரதான் செய்யும், எதிர்கொள்ளத்தான் வேண்டும், வெற்றி பெறணும். அதுக்கு மன உறுதி, ஜெபம் எப்பொழுதும் தேவை என்று சொல்லுகிறார். சரிங்களா? அதை தான் நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்கிறோம். இன்னைக்கு அருமையான இறைவார்த்தை ஃபுல்லாகவே படித்தாலே நல்லா தான் இருக்கும். ஆனால் எதை சொல்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது லூக்கா நற்செய்தி அதிகாரம் நான்கு இறைவார்த்தை எட்டு மனப்பாடம் செய்யலாமா? நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக. உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக. லூக்கா நான்கு எட்டு. அதனால எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் என் கடவுள் ஆண்டவர், அவருக்கு மட்டும்தான் நான் வணங்குவேன், அவருக்கு மட்டும்தான் பணி செய்வேன் அப்படிங்கிற உறுதியில இருந்தால் எதையும் நம்ம சாதிக்கலாம், எதையும் எதிர்கொள்ளலாம். சரிங்களா? இந்த மனநிலையில் நாம் பயணம் செய்யலாம். சரி, இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்லேருந்து திருச்சபை என்னும் ஆவணத்திலிருந்து நான் இன்னைக்கு இந்த வாரத்தில் என்ன கேள்வி உங்களுக்கு நான் கேட்க போகிறேன்? உங்களுக்கான கேள்வி இந்த வாரம் என்ன சொல்லிடலாமா? திருச்சபையாகிய இறை மக்கள் குலம் கிறிஸ்துவின் ஆட்சியை நிறுவும் போது எந்த மக்களிடமிருந்தும் எதனை பறித்துக் கொள்வதில்லை? திருச்சபையாகிய இறை மக்கள் குலம் கிறிஸ்துவின் ஆட்சியை நிறுவும் போது எந்த மக்களிடமிருந்தும் எதனை பறித்துக் கொள்வதில்லை? அப்ப எதை பறிக்கிறதில்ல? இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளை, திருச்சபை ஆவணத்தை புரட்டுங்க புரட்டுங்க, கண்டுபிடிங்க. சரியான பதிலை இதோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. Seven three five eight zero eight zero eight zero seven, ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு.
அனுப்பிச்சிருங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இதே அலைபேசி எண்ணுக்கு என்ன பண்ணுங்க, நலமா ஃபாதர் அப்படின்னு சொல்லி எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வைங்க. ஓகேங்களா? அதனால் மறந்துடாதீங்க. சரியான பதிலையும் அனுப்புங்க. நீங்களும் பங்கெடுக்க வேணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதில் உங்களுடைய விருப்பத்தையும் நாங்கள் கூப்பிடணும் இல்லையா, அதுக்கு உங்களுடைய நம்பரை நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும் இல்லையா, அதுக்கும் என்ன பண்ணுங்க, நலமா ஃபாதர்னு சொல்லி உங்களுடைய ஃபோட்டோவையும் அனுப்பிச்சு வைங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த வாரம் உங்களை அழைக்கிறேன், நலம் விசாரிக்கிறேன். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்து நம்மை காத்து வழிநடத்துவாராக. இந்த தவக்காலத்திலே நாம் ஒருத்தல் முயற்சிகளை சிறப்பாக கடைபிடிக்க நமக்கு அருள் வரங்களை அருளி நம்மை பாதுகாத்து கரம் பிடித்து வழிநடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம், இன்னும் பேசலாம். ஓகே, பாய்.
ஊடக வழி இல்லம் நோக்கி.